ஆண்கள் சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள்.
ஆண்கள் சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள்.
ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து அதிகமா இருக்கும் sir.
Sense of humour, okay.
தேங்காய் எவ்வளோ? ஒரு தேங்காய் பத்து ரூபாயா? நாலு ரூபாய்.
They'll not express emotions.
Ah, they will not express emotions.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
பெண்களுக்கே உரிய குணங்கள் எவை எவை? வரிசையே வரலாம்.
அடக்கம்.
அடக்கம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு.
நிறைய யோசிப்பாங்க.
நிறைய யோசிப்பாங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
உணர்ச்சி வசப்பட்டு அழுவது.
உணர்ச்சி வசப்பட்டு அழுவது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
நளினம்.
நளினம். ஆ, நளினம்.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
சார், பொண்ணுங்க அதிகமா, ஐ மீன் சாமி அதிகமா கும்பிடுவாங்க.
பக்தி.
பக்தி.
பக்தி கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்புறம் தன்னை வந்து அழகா அழகுபடுத்திக்கணும்னு நினைப்பாங்க.
அழகிய. ஓகே.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன். எப்ப இந்த ஊர் உன்னை மதிக்கிறியோ நீ இந்த ஊரை மதிக்காத.
எஸ்.
அவங்க மைண்ட் ரொம்ப ஆக்குபைடா இருக்கும், மைண்ட் காமாவே இருக்காது, எதையாவது ஒண்ணு யோசிச்சுட்டே இருக்கும்.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும்
அதான் நேசம்.
We are so systematic, we organize the things, we observe the things, then we work on the proper proper spa.
Yeah, yeah, yeah.
பெண்கள் ஷூடா இருப்பாங்க, சிக்கனமா இருப்பாங்க.
ஷ்ரூட், சிக்கனம்.
ஆமா. அப்புறம் ரகசியத்தை அவங்களால பாதுகாக்க முடியாது.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
Definitely responsible,
multi tasking, responsible.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ, வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போல் இருக்கு.
அப்புறம்
அண்ட் சின்ன விஷயத்தை கூட பெருசாக்குவாங்க.
ஆக்சுவலா அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எக்கச்சக்கமா சொன்னாங்க.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
பெண்ணுக்கு வெட்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஆனா அப்ப ஆண் வெட்கப்பட மாட்டானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அந்த கிளிக்கு இந்த காய் என்னைக்குமே பழுக்காது, வெடிச்சு உள்ள இருந்து பஞ்சு தாண்டா வரும்னு.
நீங்கள் எப்போது வெட்கப்பட்டீர்கள்? எப்படியெல்லாம் வெட்கப்படுகிறீர்கள்?
இப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி
தெரியாது.
நாலு பெண்கள் உட்கார்ந்திருக்கும் நடுவுல ஒரு ஆண் பொண்ணு வைக்க.
சூப்பரா சொல்லிட்டாரு. அதான் நாலு பொண்ணுங்க உட்கார்ந்திருக்க இடத்துல உள்ள போறப்ப
டேய் செல்லங்களா, தங்கங்களா, வாயை திறந்துறாங்களா, வாயை திறந்துறாங்களா, வாயை திறந்துறாத, வாயை திறந்துறாத, நீ வாயை திறந்துறாத, கொன்றுவேன்.
அந்த டைம் எப்படி எல்லாம் உங்க முகம் இருக்கு?
கண்ணு படபடன்னு அடிச்சுக்கிறது, கையெல்லாம் நடுங்கிறது.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன், சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
நீங்க வாங்கம்மா, நீங்க வாங்க, மைக் வாங்கிக்கோங்க. இவரை கொஞ்சம் புகழ்ந்து பேசுங்க, அவருடைய வெட்கத்தை நம்ம பார்க்கணும்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
புகழ்ந்து பேசுங்க. நீங்க எங்க வாங்க தம்பி.
சார் எனக்கு ஏற்கனவே நடுங்குது சார்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி மாதிரி இருக்காரு. இந்த கெத்து ரவுடி அதெல்லாம் கிடையாது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
கிடையாம ரொம்ப நல்ல புள்ளையாட்டம் இருக்காரு. I think இது வரைக்கும் வந்து என்ன சொல்றது, ஒரு பொண்ணை ஏற எடுத்து மூஞ்சிக்கு நேரா பாத்துருப்பாருன்னு கூட எனக்கு தெரியல. அவ்வளோ.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஹாய், I'm Asha. உங்க பேரு?
என் பேரு லக்ஷன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே
சார். முடியல சார்.
முடியல சார்.
பெண்கள் பக்கத்துல உட்காரும்போது பஸ் சீட்ல கொஞ்சம் மேக்கப் போட்டு வரும்போது கொஞ்சம் வெக்கமா இருக்கும் சார்.
பெண்கள் பக்கத்துல உட்காரும்போது ஒரு வெட்கம். கொஞ்சம் மேக்கப் போட்டு வரும்போது வெக்கமா இருக்கும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
யாராவது சடனா வந்துட்டு மீசெல்லாம் முளைச்சிருச்சு, பெரிய மனுஷன் ஆயிட்டியா அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா
சூப்பர். இப்பதான் நீ பாயிண்ட்டுக்கே வந்திருக்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
வீட்ல கல்யாண பேச்சு எடுக்கும்போது
கல்யாண பேச்சு எடுக்கும்போது வெட்கம் வரும்.
சோலி முடிச்சு.
நாலு பேர்ட்டு எங்க அம்மா என்னை பத்தி பெருமையா சொல்ல மாதிரி வெக்கமா இருக்கும். ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டேன், என் பையன் அப்படி பண்றேன், என் பையன் இப்படி பண்றாங்க. ரொம்ப
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
இந்த ஜானவாசம் கார்ல போறது எவ்வளவு வெக்கம்?
ஐயோ, அது ரொம்ப கொடுமையான விஷயம்.
Is it?
Is it? இல்ல, இந்த சர்க்கஸ்ல இந்த இதைய பாக்குற மாதிரி, ஜூல பாக்குற மாதிரி ரோட்ல போறவங்க எல்லாம் பாத்துட்டு போறது பாத்தீங்கன்னா, ஐயோ பாவம் எங்க சிக்கிட்டான் போல இருக்கு அடிக்கிற மாதிரி.
Sorry. Sorry.